Hi guys, Tamil Nadu Velliangiri vlog போயிட்டுருக்கோம். சென்னை டு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து அப்படியே eesa யோகா. சொல்லுங்க,
வணக்கம்.
எதை நோக்கி பயணம்?
வெள்ளை velliyangiri பயணம்.
அந்த அடிவாரம் போயிட்டோன்னா அந்த அடிவாரத்தில் வந்து கோயில் இருக்குது. கோயிலேருந்து நம்ம அப்படியே வந்து ஃபஸ்ட்டு மலை ஏற ஆரம்பிச்சிடலாம். ஸோ நாங்கள்லாம் போயிட்டு ஃபஸ்ட்டு மலை ஏற ஆரம்பிக்கிறோம். கோயில் அடிவாரம் போய் கோயிலாண்ட பார்த்து, கோயிலுக்கு பேக் சைடில் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வரும். ஸோ அந்த ஸ்டெப்ஸ் ஏறினோடனே செக்கிங் பண்ணுவாங்க. ஸோ காய்ஸ், நீங்கள் பார்க்குற இடம் தான் செக்கிங் பண்ணுற இடம். இங்கே வந்து வாட்ரு பாட்டிலு, அப்புறம் வந்து இந்த வாட்டர், இந்த பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட ஐட்டம் இப்போ ஐட்டம் எதுவுமே எடுத்துன்னு போகக்கூடாது பையில் வச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, அங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் இருந்து ஃபுல் செக்கப்பு, எல்லா பையும் வச்சு உள்ளே ஏதாவது இருக்குதா அந்த மாதிரி ஃபுல்லாக செக் பண்ணி, அப்புறம் அவங்களே பேப்பர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அந்த பேப்பர்லாம் வந்து கையில் கொடுக்குறாங்க. இன்னொன்று வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு போனோன்னா ஒரு பாட்டிலுக்கு இருபது ரூபான்ற மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க அவங்க. மறுபடியும் அதே பாட்டில் எடுத்துன்னு வந்து எங்கள் கிட்டே கொடுத்துட்டா மறுபடியும் அந்த இருபது ரூபாய் ரீஃபண்ட் பண்ணுருவாங்க. எதனாலன்னா பாட்டிலை வந்து குடிச்சிட்டு அந்த பாட்டில் அங்கங்கே தூக்கி போடக்கூடாது, அதனால் சேதமாகும்ன்ட்டுன்றதுனால இந்த இது. மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இது நைட் டைம், நள்ளிரவு இப்போ ஒரு மணி. ஸோ அதனால் போயிட்டே இருப்போம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு மலைக்கு போயிட்டுருக்கோம். யாருமே தெரியல, இருங்க லைட் வச்சு காட்டுறேன்.
தண்ணி இருக்கு, தண்ணி ஊற்றலாம், தண்ணி ஊற்றலாமா? இல்லை கொஞ்சம் கீழே ஊற்றி சொல்கிறேன்.
யாத்திரை போயிட்டு வந்தவங்களாம் உக்காண்ட்ருக்காங்க, இந்த பக்கம் உக்காண்ட்ருக்காங்க.
கொஞ்சம் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போ பாரு
இருங்க நான் லைட்டு காட்டுறேன். ஸோ ரொம்ப டயர்டாகுது.
காலையில சீக்கிரம் பத்தரை மணிக்குள்ள இறங்கிடுங்க. இல்ல வெயில் வந்துச்சுன்னா காலு சூட்டு தாங்க முடியாது.
ஹர ஹர மகாதேவா.
சொல்லுங்கள், இரவு வழி பயணம் எப்படி இருக்குது சுவாமி?
அருமையான பயணம், த்ரில்லிங்கான பயணம். எல்லாம் இறங்கிட்டு தான் வராங்க. நாங்கள் மேலோக்கி ஐயனை பார்க்க சென்று கொண்டிருக்கிறோம். ஐயன் அருளால் மா
இருட்டில் ஒன்றுமே தெரில. டார்ச் ஆஃப் பண்ணால் ஒன்றுமே இருக்கு. டார்ச் ஆஃப் பண்ணுங்க, டார்ச் ஆஃப் பண்ணுங்க. தான் ஓ நான் போட்டிருக்கேன் நான் லைட்டு, அவ்வளோதான். டார்ச் ஆஃப் பண்ணால் இதை பின்னாடி காட்டுறேன் பாருங்க, எதுவுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஸோ வாங்க, நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கலாம். நம்ம
ஐயனை நோக்கி இப்போ ஃபஸ்ட்டு மலை ஏறிட்டு இருக்கோம். வெள்ளை விநாயகருக்கு தான் எண்டு. அங்கே போயிட்டு அவரை தரிசித்து அதுக்கப்புறம் ஐயனை பார்க்க செல்வோம்.
விநாயகரோட விநாயகரோட அருளை பாதித்து முதல் மலையை நல்லபடியாக கடந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒரு விநாயகர் ஒரு பட்டியாரம் போட்டுட்டு அடுத்த முறை தொடருவோம்.
ஓம் நமச்சிவாய.
ஓகே,
நாங்கள் உங்களை மேலே பார்க்குறோம்.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய.
அப்படியே ஒரு வழியாக ஏறி வந்துட்டோம் ஃபஸ்ட்டு மலைக்கு. இதுதான் அந்த விநாயகர் கோயில் இருக்கிற இடம். இந்த விநாயகர் கோயில் தான் நம்மளுக்கு அடையாளம். மொதல் மலையை நம்ம ம மலையை ஏறி நல்லபடியாக முடிச்சிட்டோன்றதுக்கான அடையாளமே அந்த விநாயகர் கோயில் தான். அந்த மொதல் மலை ஏறினோடனே அங்கே கடை, ஒரே ஒரு கடை மட்டும் இருக்குது அங்கே. அந்த கடையில் ஜூஸு, அப்புறம் சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் ஐட்டம், இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது. பட் ஆனால் ரொம்ப காஸ்ட்லி, இருபது ரூபா முப்பது ரூபான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து நடைப்பயணம். ஏன்னா வந்து அந்த காட்டில் வந்து ஒரு லைட்ஸ் கூட இல்லை, ஒரு சேஃப்டி இல்லை, எதுவுமே கிடையாது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம ஓன் ரிஸ்கில் தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் பாதி பேர் நடந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சரி அங்கேருந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த பாதைக்கு பேர் வந்து வழுக்கு பாறைன்னு சொல்லுவாங்க இது. ஸோ கொஞ்சம் ஸ்டெப்பு பார்த்து வைக்கலனா கூட வழுக்கி விட்டுரும். அந்த மாதிரி ஒரு டேஞ்சரான பாதை. ஸோ இதுலேயும் இதையும் கடந்து நாங்கள் அப்படியே நடந்து போனோம் பொறுமையாக. ஏன்னா நைட்டு வந்து ஒரு எப்படியும் ஒரு ரெண்டரை மணி இருக்கும் இந்த பாதையை கடக்கும்போது. ஸோ நைட்டில் வந்து நம்ம நடந்து போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும். நடக்கிறதும் சரி, கண்ணு தெரிறதும் சரி, பக்கத்தில் கால் வைக்கிறதும் சரி, சுற்று வட்டாரத்தில் அந்த அதுக்கப்புறம் அங்கேருந்து நிறைய பேர் கீழே இறங்கி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. ஃபுல்லாக டார்ச் லைட் அடிச்சுக்கிட்டு அப்படியே இறங்கி சூப்பராக நடந்து வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து பாம்பாட்டி சித்தர் குகைன்னு சொல்லுவாங்க இது. ஸோ இப்போ அந்த இடத்துல தான் நாங்கள் வந்திருக்கோம்.
சூப்பர்யா சூப்பர்யா.
நாங்க அஞ்சு பேருங்க. நான் ஒருத்தன், ஒரு இங்க நிக்கிற பையன், இன்னும் மூணு பேர் இறங்கிட்டு இருக்கிறாங்க. பத்து பேர் வந்துட்டாங்க. அப்படியே பேசிட்டே நான் அப்படியே வந்துட்டேன். சரிங்களா? நீங்க போய் சாமி கும்பிட்டுவாங்க. சரிங்க, கிளம்பி. ஓகே, கீழே பார்த்துட்டு போறேங்க. ரைட், ஓகே, ஓகே, சரிங்க. மணி
பார்த்து பார்த்து பார்த்து.
கொடுங்க போகுது. சரி, ரைட் மணி, ஓகே, ரைட்.
அடுத்த மலை இது, அடுத்த மலை இது,
அடுத்த மூணாவது மலைங்க.
இல்லை
யோ, இந்த டைம்ல வேணுமா நம்மளுக்கு போட்டோ?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் இதுதான் வந்து சித்தர் குகை,
ஆ, சித்திரை கோயிலுங்களா?
பாம்பாட்டி சித்தர் குகை
பாம்பாட்டி சித்தர் குகை.
ஆ,
ரெண்டாவது மலை,
ரெக்கார்ட் ஆகுதா?
அது
ரெண்டாவது மலை,
ரெண்டாவது மலையை கடந்துட்டோம். இப்போ நாங்கள் நிற்கிறது
இன்னும் எத்தனை மலை?
மூணாவது மலை.
வந்துட்டு ரெண்டாவது மலை.
ஆனால் ரொம்ப சுலபமாக இருந்துச்சுங்க வரும்போது. ரொம்ப வரலாம், எல்லா மக்களும் வரலாம், நீங்களும் வரலாம். எதுவும் இல்லை, தண்ணி கிடைக்குது, டீ காப்பிலாம் ஃப்ரீயாக தராங்க, நல்லா இருக்கு.
கீழே பார்த்தோமா அப்படி எப்படி இருந்தது? சொ- சொல்லுங்க.
ஆ, நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு டேஸ்ட் நல்லா இருந்தது.
தண்ணியோட டேஸ்ட் எப்படி இருந்தது? வழுக்கு பாறை.
வழுக்கு பாறை வந்து நல்லா இருந்தது. வழுக்கு பாறையில் யாருமே வழுக்கி விட மாட்டீங்க, நல்லபடியாக வரலாம். நல்லா இருக்கு.
ஓம் நம சிவாய.
அதான் சித்தர் குகையை பார்த்து முடிச்சுட்டு மூணாவது மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மூணாவது மலையும் கொஞ்சம் நெட்டாக தான் இருக்குது. ஏன்னா எல்லா மலையும் நெட்டு தான், இதுவும் நெட்டு. அது சரி, சரிசமமான தரை எங்கேயாவது வரும் அப்படின்னு பார்த்தா செம்ம நெட்டாக இருக்குது. அட போடான்ட்டு ஆகி போச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட இடம் போயிட்டு அங்கே உட்காந்து. சொல்லுங்கள், நம்ம இப்போ மூணாவது மலையில் இருக்கோம்.
மண்டை மண்டை
நெத்தியில ஒரு புள்ளி இருக்கு பாரு.
எப்படி இருக்குது ஏற்றம்?
இப்போ நம்ம மூணாவது மலையில் இருக்கோம். ரொம்ப நொந்து போய் உட்காந்துருக்கோம்.
ஏய்
இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் விடிய ஆரம்பிச்சிடும்.
இப்படி போட்டு வரேன் அந்த ஆள் இல்ல, அவரு
பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். இன்னும் நாலாவது ஒன்று மலை, இன்னும் அது எப்படி தெரில.
இல்ல பொறுமையா
வாங்க போயிட்டே இருப்போம், அடுத்தடுத்து மலையை பார்ப்போம்.
ஓம் நம ஓம் நம சிவம்.
பொறுமையா ஆடுறான்னா தூக்கி தூக்கி
இது விஷயம் என்னென்னா, நாலாவது மலையில் பார்த்தீங்கன்னா ஆளே கிடையாது யாரும். ஸோ அதனால் என் கூட வந்தவர்கிட்ட கேமரா கொடுத்து கொஞ்சம் முன்னாடி போங்க, இந்த வழியை கொஞ்சம் காட்டலாம் அப்படின்ட்டு தான் கொஞ்சம் தூரத்துலேருந்து நானே அந்த பாருங்கள் வழியெல்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன். கீழேயும் பார்க்கணும் மேலேயும் பார்க்கணும். ஐயோ ரொம்ப டஃப்புங்க. ஆனால் ரொம்ப கடினமான மலை velliyangiri. velliyangiri பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் செம்ம டஃப்பாக இருக்குது. ஃபுல்லாக நெட்டு தான். ஒரு வழியாக மூணாவது மலையிலேருந்து நாலாவது மலைக்கு வந்துட்டோம். ஸோ கொஞ்சம் விடிஞ்சிடுச்சு. ஸோ அங்கே சன்லைட்டு ஒரு இடத்துல பார்த்தேன், அந்த வியூ ரொம்ப சூப்பராக இருந்தது, அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ அதனால் அதை ஒரு ஸ்னாப் எடுத்துக்கிட்டோம். ஏய் அவட நோக்கு, அவட நோக்கு.
யோ என்னயா நெட்டு இல்ல, அது போல்டு. எங்க நம்ம குழந்தைங்க? eesa இது காணும்டா. ஐயா ஐயா அப்படியே போயிடுங்க. ஆமா, இது போட்டோ எடுத்துக்கிறாங்க. பாப்பா ஆ என்ன போட்டோ தலைவா.
ஸோ நாங்கள் ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு அங்கேருந்து அஞ்சாவது மலைக்கு நட நடக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். ஸோ பாருங்கள், இன்னும் கூட வந்து இந்த நெட்டு போகல. ஏன்னா எங்கேயுமே வந்து சரிசமமான பாதையே கிடையாது, எல்லா இடமும் நெட்டு தான். அதனால தான் செம்ம டஃப்புன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாமே ஏற்றமாக தான் ஏறிட்டு இருக்குது. இங்க பாருங்கள், ஜூம் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். அது பார்த்தீங்களா, அது வரைக்கும் கூட நெட்டு தான். ஏன்னா எங்கேயுமே வந்து சரிசமமாக தரம் வரும் வரும்னு சொல்லிட்டு நம்பி போகவே கூடாது. போகிறாங்க குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக போகிறாங்க பார்த்தீங்களா ஆளுங்க. அது ஆறாவது மலை. இப்போ இங்கேருந்து நான் பா நான் பார்த்து ஜூம் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து இப்படி இப்படி தெரியுது. இன்னும் கிட்ட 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 போக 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 அடுத்து ஒரு மலை, அடுத்து ஒரு மலை, அடுத்து மலை. ஆனால் இந்த மலையோட மொத்த கிலோமீட்டர் ஆறுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப பொய். எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு நாற்பது கிலோமீட்டர் வரும். ஏழு மலை மொத்தம்.
சுற்றி சுற்றி ஒரு ஏழு மலை நடக்கிறதுக்கு வந்து கம்பல்சரி கொஞ்சம் நல்லா நடந்தாங்கன்னா ஒரு எட்டு மணி நேரத்தில் நடப்பாங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிறாங்க அப்படின்னா கம்பல்சரி நான் சொல்கிறேன் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் தான் ஆகும். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அது ஆறாவது மலை. ஜூம் பண்ணி காட்டினால இப்போது அங்கே ரொம்ப பொடி பொடியாக பொடி பொடியாக ஆள் தேடுவாங்க. ஒரு வழியாக அந்த ஆறாவது மலையும் கடந்து ஏழாவது மலைக்கிட்ட வந்துட்டோம். ஒரு வழியாக கரெக்டாக ஏழாவது மலைக்கிட்ட வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஒம்போதரை இருக்கும். பாருங்கள், எங்கள் கூட வந்தவங்களா பாதி பேர் போயிட்டு சாமி பார்த்துட்டு ரிட்டர்னே ஆகிட்டாங்க. நாங்கள் அப்போ தான் போயிட்டுருக்கோம் அப்படியே. ஸோ பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது கிளைமேட் சுற்றி கித்தி. ஸோ போகிற வழியில் வந்து குளிக்கிற இடம் ஒன்று இருக்குது. அங்கே மட்டும் ஒரு நீர் ஊற்று இருக்கும். ஸோ குளிர் ரொம்ப அதிகமான குளிர். அப்புறம் வந்து கால் தண்ணி கா தண்ணியில் கால் வச்சானே அப்படியே ஷாக் அடிக்கிற மாதிரி இருந்தது. அதனாலேயே நாங்கள் குளிக்கலை, சும்மா மூ ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிக்கிட்டு அங்கே இருக்கிற தெய்வத்தை பார்த்து கும்பிட்டுட்டு மறுபடியும் ஏழாவது மலையை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். ஸோ அங்கே இருக்கிற இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் அழகாக வந்து கவர் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். கூட வந்தவங்க வந்து கூட வந்தவங்க ஒருத்தர் குளித்தார். ஸோ அங்கேயும் ஒரு ஈஸ்வரன் இருக்கார். குளிச்சு முடிச்சுட்டு அங்கே போயிட்டு அழகாக பட்டுக்கட்டெலாம் போட்டுக்கிட்டு பகவானை பார்க்கறதுக்கு velliyangiri ஏழாவது மலை வந்து நடைப்பயணம் ஏறுறதுக்கு ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். அங்கேயும் ஒரு கடை இருக்குது. ஸோ அங்கே இன்னும் காஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு மோர் முப்பது ரூபா, இந்த கூழ் விற்கிறாங்க அது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி. ஸோ ஏழாம் மலை அடிவாரம் தான் இது. அதை பாருங்கள், ஆளுங்கெல்லாம் நடந்து போகிறாங்க தெரியுதுங்களா? ரொம்ப அருந்து விருந்து பிரிந்து வேறு லெவலில் இருக்கும் அந்த மலை. ஸோ ஆனாலும் அதுவும் ரொம்ப டஃப். ஏன்னா செம்ம ஏற்றம் அது. மூணாயிரம் அடி உயரம்ன்றாங்க. நான் இப்போ தான் தெரியுது. ஏன்னா நைட்டு வேறு தூக்கம் இல்லையா, ஒரு பக்கம் டயர்டு, எங்களுக்கே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. சரி ஓகே வந்துட்டோமே போயே ஆகணும் அப்படின்ட்டு பொறுமையாக அங்கேருந்து அப்படியே பொறுமையாக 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 நடந்து சப்பாடான்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருந்தாலும் சரி அப்படியே நடந்து போயிட்டோம். எப்படியோ ஓரளவுக்கு மேலே நான் போயிட்டேன். கொஞ்சம் லக்ஸரியாக வரவங்களுக்கு வந்து இது சரிப்பட்டு வராது. ஏன்னா வந்து எந்த ஒரு சோர்ஸும் கிடையாது, ஓன் ரிஸ்கில் தான் வந்தோம்.
யாருமே இல்லை, உச்சி வெயில். பாருங்க, நான் கோயில்கிட்ட வந்துட்டேன். ஆனால் எனக்கு கிட்ட நெருங்க முடியல. ஐயோ, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி வாங்க பார்க்கலாம்.
ஸோ இருந்தாலும் அதையும் பொருட்படுத்தாமல் நம்ம பாட்டு நடந்து போயிட்டோம். இந்த பேக் சைடில் தெரிஞ்சு பார்த்தீங்களா, அதுதான் கோயில்.
நீங்கள் பார்க்குறது தான் உங்களோட velliyangiri ஆண்டவர். ஓம் நம சிவாய.
அடிவாரத்தில் ஆரம்பிக்கும் போதே சொன்னாங்க, ஒன்றாவது மலையும் ஏழாவது மலை ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஒன்றாவது மலை ஏறிட்டோம், அதோட டஃப் என்னன்னு தெரிஞ்சு போய். ஏழாவது மலை இப்போ தானே ஏறுறோம், இப்போ தான் தெரியுது அதோட டஃப் என்னன்ட்டு. ஒரு வழியாக கோயிலுக்கிட்ட வந்துட்டான். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போய் சாமி பார்க்கலாம். ஆனால் செம்ம வெயில், பின்னாடி நிறைய பக்தர்கள்லாம் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ சரியான வெயில். கரெக்டாக உச்சி வெயில். பன்னெண்டரை மணிக்கு வந்து ஐயனுக்கு ஒரு பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த பூஜை தான் நடந்துன்னு இருக்குது. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாரையும் வந்து அப்படியே நிற்க வச்சிட்டாங்க. தரிசனம் காட்டாங்க. ஏன்னா பூஜை நடக்குது இல்லையா, ஆராத்தி காட்டுறாங்க, பூஜை நடக்குது. ஸோ அதனால் வந்து நிப்பாட்டி வச்சிட்டாங்க. நான் என்ன பண்ணியிருந்தேன், அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிற இடம், சுற்றி இருக்கிற இடம் இதெல்லாமே கொஞ்சம் கவர் பண்ணலாமேன்ட்டு நானும் சரி அப்படியே சுற்றி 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 கவர் பண்ணியிருக்கேன். ஸோ மனசில் வந்து ஒரு தனி தைரியம் தான் வேணும்ன்ட்டு சொல்லணும் இந்த கோயிலில் வந்து ஏறி இறங்கணுன்னா. ஏன்னா அவ்வளோக்கு அவ்வளோ டஃப்பான ஒரு மலை தான் இது. இன்னொன்று, இது மேகங்கள் வந்து கிரிவலம் வரும் இந்த மலையை, ஐயனை சுற்றி மேகங்கள் கிரிவலம் வரும். அதனால தான் வெள்ளையங்கிரின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ velliyangiri பயணம் பண்ணுற ஆளுங்க வந்து இது தெரிஞ்சுக்கின்னு பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும் பண்ணுறதா இருந்தால். ஸோ அதனால் உடனே ஓடி போயிட்டு ஓடி வந்து சாமி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி தான் சமீபத்தில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் இறந்துட்டாங்க. ஸ்பீடாக போய் ஸ்பீடாக வரணுன்ட்டு. பொறுமையாக அழகாக ஏறுங்க, பொறுமையாக அழகாக ஏறுங்க, பொறுமையாக போய் சாமி பாருங்கள், அழகாக காட்சி அளிப்பார். ஸோ அங்கே இருக்கிற அந்த பூசாரியை பற்றி நான் சொல்லி ஆகணும். ரொம்ப தங்கமானவர். ஒரு பத்து உண்டியல் கிடையாது, ஒரு பத்தோ இருபதோ கையில் கொடுத்தா கூட வேண்டாம், கீழே போய் உண்டியலில் போடுங்க, சாமிக்கு போடுங்கன்ற மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு தங்கமான மனுஷன். எனக்கு போனோன்னே அந்த பெரிய பாக்கெட், சின்ன பாக்கெட் தான் விபூதி கொடுப்பாங்க. அவர் அவ்வளோ பெரிய ஒரு அரை கிலோ பாக்கெட்டு விபூதியும் அப்புறம் ருத்ராட்சமும் இதெல்லாம் கையில் கொடுத்து நீங்கள் போயிட்டு வாங்க சாமி, கீழே போயிட்டு உண்டியலில் போடுங்க, ஐயனை பாருங்கள், ஐயனை கும்பிடுங்க, ஆனந்தமாக அவ்வளோ தூரம் வந்துருங்கன்னு அழகாக சொல்லுவார். அழகாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் பேசுகிறது சொல்கிறது எல்லாமே. ஸோ அதனால தான் இன்னொன்று, velliyangiri போகிறவங்க அவங்களுக்கு காய்கறிகள் இந்த மாதிரி அரிசி வகை ஏதாவது கொண்டு போனீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது மட்டும்தான் அவங்களுக்கு சிரமம், சாப்பாடாக்கி சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கேருந்து போகும்போது வந்து காய்கறி, அரிசி, மசாலா ஐட்டம் எதனா ஒன்று சின்ன சின்னதாக கொண்டு போய் கொடுத்தா கூட அவங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது உதவியோ இல்லாட்டி தர்மமோ எப்படி வேணாலும் நினச்சி பண்ணலாம்.
ஏறத்துக்கு ஒரு பெரிய கஷ்டம்னா இறங்கிறதுக்கு அதை விட ஒரு பெரிய கஷ்டம். ஓ ஷேட், பார்த்து தான் இறங்கணும்.